Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போகிறது Pallimani என்கிற மலையாள படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி பாலைவனம் என்கிற பேரில் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு கர்ப்பிணி பொண்ணு ஒரு காட்டுக்குள்ள மர்மமான முறையில் கழுத்து அறுத்து கொல்லப்பட்டு சடலமா கிடக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து நிறைய கர்ப்பிணி பெண்கள் கொல்லப்படுறாங்க. இந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல படத்தோட ஹீரோவும் ஹீரோயினியும் ஃபேமிலியா ஒரு ட்ரிப் போக பிளான் பண்றாங்க. ஹீரோனி பிரெக்னண்டா இருக்காங்க. இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பையனும் பொண்ணும் இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல இவங்க கார்ல அந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியா கர்ப்பிணி பெண்கள் மட்டுமே குறிவச்சு கொள்ற சீரியல் கில்லர் கிட்ட இவங்க மாட்டிக்கிடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க அந்த சீரியல் கில்லர் கிட்ட இருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, அந்த சீரியல் கில்லர் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்ணை மட்டுமே கொல்ல என்ன காரணம், அந்த சீரியல் கில்லரோட பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அனில் கும்பா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நித்யா தாஸ், ஸ்வேதா மேனன், கைலாஸ், ஹரிகிருஷ்ணன், தினேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஹீரோயினியான நித்யா ஒரு கர்ப்பிணி பெண்ணா அவங்களோட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதுலயும் அந்த சீரியல் கில்லர் கிட்ட இருந்து தன்னோட பசங்களை காப்பாத்துறதுக்காக அவங்க படுற பாடலாம் ரொம்ப நல்லா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஓகேவா நடிச்சிருக்காங்க. இந்த படம் 1.5 மணி நேரத்துக்குள்ள முடிஞ்சிருந்தனால ரொம்ப சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். தமிழ் டப்பிங் நல்லா பண்ணிருக்காங்க. படத்தோட கதை மிஸ்ட்ரி த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்குமான கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்துல ஹீரோவோட ஃபேமிலி அந்த கில்லர் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ற சீன்லாம் ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த சீரியல் கில்லருக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. அதாவது இவங்களோட குழந்தைய கருவுல அழிச்சதுக்காக மத்த கர்ப்பிணி பொண்ணுங்களை கொல்றது சுத்தமாவே ஏத்துக்க முடியல. படத்துல இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் ரொம்ப முக்கியம் இருக்கு. படத்துல அந்த சீரியல் கில்லர் யாரு அப்படிங்கறத படம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே ரிவீல் பண்ணிடுவாங்க. அதனாலேயே இந்த படம் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல. படத்துல உள்ள த்ரில்லிங் சீன்ஸ்லாம் சுத்தமாவே சரியில்லை. படத்தோட கிளைமேக்ஸை இன்னுமே பெட்டரா பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.